Welcome back to Vinveli Paarvai. இப்போ நீங்கள் பார்க்குறது எழுபத்தி ரெண்டு சதவீதம் உள்ள நிலாவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது நேற்று எடுத்தது. இப்போ நான் ஜூம் பண்ணுற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து டைகோ கிரேட்டர், நிலாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பள்ளம். அதே மாதிரி ஏகப்பட்ட பள்ளங்கள் இருக்குது. இதுவும் வந்து நிலாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பள்ளம். நிலாவுடைய படங்களை வந்து எடுத்து எடுத்து போடுறோம் அப்படின்னா மூனோட ஃபேஸஸ் வந்து தெரியறதுக்காக. நிலாவை பொறுத்த வரைக்கும் இரண்டு விஷயங்கள் இருக்குது, லூனார் டே அப்புறம் லூனார் நைட்டு. லூனார் டேங்கிறது பூமியோட நாட்களில் பதினாலு, அதே போல் லூனார் நைட்டுங்கிறது பூமியோட நாட்களில் பதினாலு. பூமியை வந்து ஒரு புள்ளியிலேருந்து மற்றொரு புள்ளிக்கு சுற்றி வர்றதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் தான் வந்து லூனார் டே. அதே மாதிரி அந்த புள்ளியிலேருந்து மற்றொரு புள்ளிக்கு போய் சேர்வதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் தான் லூனார் நைட்டு. அது பதினாலு பதினாலு நாட்கள் வரும். இதில் வளர்பிறை தேய்பிறை, தேய்பிறை வளர்பிறை மாறி மாறி வரும். அந்த பதினான்காவது நாட்கள் வந்து ஃபுல் மூன் அல்லது நியூ மூன் அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்து அதில் இருக்கும். இதெல்லாம் வந்து நிலாவில் நாம் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா சிலர் வந்து நாட்காட்டியாக வந்து நிலாவை வந்து பயன்படுத்துவாங்க, சிலர் வந்து சூரியன். எல்லாருமே வந்து பெரும்பாலும் நம்ம சூரியனை வந்து நாட்காட்டியாக பயன்படுத்துகிறோம் ஒரு நாளை கணக்கு பண்ணுறதுக்கு. சிலர் வந்து சந்திரனை வந்து நாட்காட்டியாக பயன்படுத்துவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு. அதே போல் நிலாவை பற்றி நாம் ஏன் தெரிஞ்சுக்கணும்னா, அது ஒரு நேச்சுரல் சேட்டலைட். இன்னும் சொல்ல போனால் அது நமக்கு வந்து ஒளியை கொடுக்குது, சூரியன்டேருந்து வாங்கி நமக்கு ரிஃப்ளெக்டட் லைட்டை கொடுக்குது. முந்தைய காலகட்டங்களில் நிலாவுடைய வெளிச்சத்தை தான் கிராமப்புறங்களில் பயன்படுத்துவாங்க. இப்போயும் அப்படி தான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ டெக்னாலஜி வளர்ந்துட்டதுனால லைட்டு வந்துருச்சு, அதனால் பயன்படுத்த மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சில உட்புற கிராமங்களில் பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் பூமியில் ஏற்படக்கூடிய அலைகளுக்கு ஒன் ஆஃப் the ரீசனாக நிலா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க.